மிசா சட்டம், MISA ACT, இதை நம்ம நிறைய இடத்துல இந்த மிசா சட்டத்தை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். இந்த மிசா சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது, எதற்காக ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீக்கப்பட்டது அப்படின்ற விஷயத்த இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நீங்க ப்ரிலிம்ஸுக்கு படித்தாலும் சரி, மெயின்ஸுக்கு படித்தாலும் சரி, கண்டிப்பா இந்த சட்டத்தை பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். மிசா சட்டம் தமிழ்ல உள்நாட்டு பாதுகாப்பு பராமரிப்பு சட்டம் 1971ல இந்த சட்டம் கொண்டு வரப்படுது. ஓகேங்களா? Maintenance of internal security act அப்படின்ற பேர்ல இந்த சட்டம் கொண்டு வரப்படுது. எதற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நாட்டோட உள்நாட்டு பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்காக. இந்த சட்டத்தின் மூலியமாக நாட்டுக்கு அச்சுறுத்தலாக யாராச்சும் இருந்தா அவங்கள நம்ம எந்த ஒரு வாரண்ட் எதுவுமே இல்லாம போயிட்டு கைது பண்ணிடலாம். ஓகேங்களா? அதுதான் இந்த சட்டத்தோட முக்கிய நோக்கமா இருந்துச்சு. ஆனால் இந்த சட்டம் 1978ல, ஓகேங்களா, அரசியல் காரணங்களுக்காக இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுது. ஓகேங்களா? அரசியல்ல ஒரு பெரிய லெவல்ல போஸ்டிங்ல இருக்கிறவங்க நினைச்சா யாரை வேணாலும் கைது பண்ண முடியும் அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்ததால 1978ல இந்த மிசா சட்டம் நீக்கப்பட்டது. ஓகேங்களா? எதற்காக கொண்டு வரப்பட்டது? உள்நாட்டு பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்காக, ஓகேங்களா, அதிகரிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. எதற்காக நீக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியல் காரணங்களுக்காக தவறாக பயன்படுத்தப்பட்டதால் 1978ல இந்த சட்டம் நீக்கப்பட்டது. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யார்